Hi friends, அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு அரிய வாய்ப்புனே சொல்லலாம். என்னென்னா, கலைஞரின் கனவு இல்லம் இது வரைக்கும் விண்ணப்பித்து கிடைக்காதவர்களுக்கும் இதுவரை விண்ணப்பிக்காதவர்களுக்கும் இது ஒரு சூப்பரான வீடியோ தான். என்னென்னா, சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றிருக்கு அந்தந்த மாவட்டத்தில். இது வரைக்கும் நான் விண்ணப்பிச்சிருக்கேன் சார், எனக்கு கிடைக்கலன்றவங்களும், விண்ணப்பித்து இது வரைக்கும் நான் விண்ணப்பிக்கவே இல்லை சார்ன்றவங்களும், இப்போ என் வீடு கட்டி ஒரு 15 வருஷம் ஆகுது சார், இலவச வீட்டு திட்டத்தின் மூலமாக கட்டி 15 வருஷம் ஆகுது, ரெனோவேஷன் பண்ணணுன்றவங்களுக்கும் சிறப்பு கிராம சபை கூட்டம் வந்து நடைபெற்றிருக்கு. மாவட்ட வாரியாக நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த மாவட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்துலையும் என்னென்ன சொல்லியிருக்காங்க, கீதா ஜீவன் அவர்கள் தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மாவட்ட கூட்டம் நடைபெற்றிருக்கு. அதே போல் எங்கள் ஊர் கிராம பகுதியிலும் இந்த கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அந்த ஃபோட்டோ தான் இது. இந்த ஃபோட்டோ இதுதான் பார்க்குறீங்க. அந்த கிராம சபை கூட்டத்தில் என்ன நடந்தது, என்ன பண்ண போகிறாங்க என்ற வீடியோ தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வார்டு கவுன்சிலராக இருக்கிறதுனால எங்கள் ஊரில் வந்து கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அந்த கிராம சபை கூட்டத்தில் சிறப்பு அம்சம் என்னன்றதை சொல்லியிருந்தாங்க. அந்த திட்டத்துக்கு, அந்த கூட்டத்துக்கான சிறப்பு இதழ் வந்து கொடுத்துருந்தாங்க. திம்மராஜாம்பேட்டை ஊராட்சி, காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியத்தில் ஜூன் 30ஆம் தேதி இது இப்போ நடைபெற்றது. இப்போ ஜூலை 15 தேதி சார் இன்றைக்கி போகிறீங்களா சார் கேட்டிங்கன்னா, எனக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் என்னால் போட முடியல. இது தகவல் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் இலவு திட்டம் பற்றி எனக்கு நிறைய பேர் மெசேஜ் அனுப்பிச்சிருக்கீங்க, வாட்ஸ்அப்லேயே அண்டு கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. இது வரைக்கும் அப்ளை பண்ணல சார், என்ன பண்ணலான்னு கேட்டிருக்கீங்க ப்ரொசீஜரு. இது சம் மெசேஜ் வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதை போடலாமேன்ற ஒரு ஐடியா வந்து தான் நான் இந்த வீடியோ போடுறேன். எங்கள் ஊர் பகுதியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஜூன் 30ஆம் தேதி நடைபெற்றது. காலை 11 மணிக்கு நடந்தது. சிறப்பு கிராம சபை கூட்டம்னு சொல்லிட்டு நடந்தது. சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தலைவர், ஊர் தலைவர்கள் மற்றும் துணைத் தலைவர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் சொல்லிட்டு, ஊர் பொதுமக்கள் சொல்லிட்டு எல்லாரும் கலந்து கொண்டோம். அந்த கலந்து கொண்டு பார்த்தீங்கன்னாக்கா என்னென்ன கேட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த திட்டத்தின் நோக்கம் என்ன, இந்த சிறப்பு கூட்டத்துக்கான நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் பயனாளிகள் தேர்வு செய்தல் குறித்து, இப்போ யார் யாரெல்லாம் தேர்வு செய்யணும் அதை பற்றி குறித்து ஆராய்ச்சி பண்ணாங்க. ஊரக குடியிருப்பு பழுது நீக்கம் RRH திட்டத்தில் செயல்படுத்துதல். ஆல்ரெடி நான் வீடு வாங்கியிருக்கேன் சார், கலைஞர் கனவு இல்லத்துலேயும் வாங்கியிருக்கேன், அப்படின்னா பிரதம மந்திரி வீடு வழங்கும் திட்டத்துலேயும் வாங்கியிருக்கேங்கன்னா அந்த வீடு பழுதடைஞ்சிருக்கு, உங்கள் வீடு பழுதடைஞ்சிருக்கு, அவங்களுக்காகவும் இந்த திட்டத்தை பற்றி பார்த்தாங்க. இந்த திட்டத்தை வந்து மேலும் வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை 31 வரைக்கும் இந்த டேட்டு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு டேட்டு கொடுத்துருக்காங்க. எங்கள் மாவட்டம் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருந்தால் ஜூன் 30ஆம் தேதி நடைபெற்றது. ஒவ்வொரு மாவட்டத்தில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இதில் நடந்திருக்கு. பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணகிரியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கீதா ஜீவன் அம்மா வந்துங்க பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை வந்து 12ஆம் தேதி கலந்துங்கினாங்க. இந்த 12ஆம் தேதி கலந்துங்கிறதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலைஞர் கனவு இல்ல திட்டம் அந்தந்த மாவட்டத்தில் சிறப்பு முகாம் நடைபெற்று வீடு பற்ற, அதாவது தேர்வு செய்யணும், பயனாளிகள் தேர்வு செய்யப்பட வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்ககிட்ட என்ன கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணிட்டேன் சார், எனக்கு இது வரைக்கும் கிடைக்கல சார்னாங்க. உங்களோட ஸ்டேட்டஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து உங்களோட என்னென்ன கேட்டாங்க பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் பெயரில் ரெஜிஸ்டர் பண்ண பத்திர காப்பி கேட்குறாங்க. இப்போ நீங்கள் யார் பேரில் அப்ளை பண்ண போகிறீங்களோ அவங்களோட பத்திர காப்பி கேட்டிருக்காங்க. ஆதார் கார்டு கேட்குறாங்க, பேங்க் பாஸ்புக் கேட்குறாங்க, பேங்க் பாஸ்புக் ஃப்ரண்ட் பேஜ் கேட்குறாங்க ஜெராக்ஸு. அதுக்கப்புறம் ration card front and back கேட்டிருக்காங்க. இப்போ உங்கள் வீட்டில் உங்கள் மனைவி கிட்ட வாங்க போகிறீங்க, உங்கள் மனைவி பேரில் வாங்க போகிறீங்கன்னா அவங்க வந்து வேறு ஊர் சார்னாக்கா உங்கள் கணவரோட சேர்த்து அவரோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, அவங்களோட ஆதார் கார்டை சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். கூடுதலாக திருமண சான்றிதழ் வைக்கணும், அதாவது ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைன்னா விவோ கிட்ட நம்ம லெட்ரு வாங்கி வைக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த பகுதியில் வசிக்கிறவங்களா இருக்கணுன்றது மெயினாக இருக்குது. அந்த எங்கள் ஊர் பகுதியில் இருக்கிற இடத்துல நீங்கள் வீடு கட்டிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 34 பேர் நாங்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளோம். 34 பேர் தேர்வு செய்யப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளோம். அனுப்பியதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஒரு 10 நாளில் வந்துடும் சொல்லியிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா தேர்வு செய்யப்பட்டவர்கள் யார் யார், தகுதி உள்ளவர்கள் யாரான்னு சொல்லிட்டு மொத்தம் 3 கட்டமாக கொடுத்துருக்காங்க. 34 பேரில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 8 பேருக்கும், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 12 பேருக்கும், தேர்ட் வந்து ஒரு 14 பேருக்கு கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3 கட்டமாக கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கட்டத்தில் வந்து ரொம்ப தாழ்மை ஏழ்மை நிலையில் உள்ளவங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் இப்படி வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க. அண்டு RRH, அதாவது பழுது நீக்கம், அந்த பழுது நீக்கம் திட்டத்துக்கு எப்படி சார் சொல்கிறாங்கன்னா, உங்கள் வீடு கட்டியிருக்கீங்க, வீடு வந்து சிதலம் அடைஞ்சிருக்கு, இல்லை கொட்டா வீடாக இருந்ததுனாக்கா அதுக்கு கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் உங்களுக்கு வீடு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கட்டிய வீடு அதாவது டேமேஜ் ஆகிருக்குன்னா RHSன்னா பார்த்தீங்கன்னாக்கா கலைஞர் வீடு திட்டம், pasumai veedu thittam, பிரதம மந்திரி வீடு திட்டம், மத்திய அரசாங்க வீடு திட்டம், காந்தி ஊரக வளர்ச்சி வீடு திட்டத்தில் வந்து நீங்கள் வீடு கட்டியிருக்கீங்கன்னா அந்த வீடு கொஞ்சம் பழுதடைந்திருக்கு, அது சரி செய்யறதுக்கும் காசு கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடு கலைஞர் கனவு இல்ல திட்டத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 3,50,000 ரூபா கொடுக்குறாங்க. RHHக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பழுது நீக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1.5 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. இதற்கு வந்து என்னென்ன ஆவணங்கள் தேவைன்றது கிளியராக சொல்லியிருப்பேன். உங்களோட ரெஜிஸ்ட்ரேஷன், உங்கள் பேரில் இருக்கிற ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட், அதாவது உங்கள் பத்திர காப்பி கேட்பாங்க. அதுக்கப்புறம் Aadhaar card, ration card, bank passbook, 2 passport size photo கேட்டிருக்காங்க. இது அஞ்சுத்தையும் நீங்கள் சப்மிட் பண்ணால் போதும். சைன் பண்ணி ஒரு அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுப்பாங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ஒன்றா கேளுங்க. டெஃபினட்டாக நான் ஜெராக்ஸ் எடுத்து உங்களுக்கு வேணுன்றங்க கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு நான் ஜெராக்ஸ் எடுத்து அப்லோட் பண்ணி வைக்கிறேன். வேணுன்றங்க உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயோ இல்லை மெயில் மூலமாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மேலும் தகவலுக்கு கமெண்டில் கேளுங்க. டெஃபினட்டாக ஒரு பயனுள்ள தகவலாக இருக்குன்னு நினைக்கிறேன். கலைஞர் கனவு இல்லம் திட்டம் ஜூலை 31 வரைக்கும் இது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். நாங்கள் ஜூன் மாதம் நடந்தது, எங்களுக்கு ஜூலை 31 தான் சொல்லியிருக்காங்க. அனைத்து மாவட்டத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஜூலை 31 வரைக்கும் பயனாளர்கள் தேர்வு நடைபெறுகிறது. அந்தந்த மாவட்டத்தில் பயனாளர்கள் தேர்வு நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாவட்டத்தில் எவ்வளோ பேர் செலக்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசாங்கம் ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு ஃபஸ்ட்டு பேசிஸில் ஒரு 8 பேர் செலக்ட் பண்ணி அமைச்சிருக்காங்க. 8 பேருக்கு சேங்ஷன் ஆர்டரும் கொடுத்துட்டாங்க. கலைஞர் கனவு இல்ல திட்டத்துக்கு இவங்களுக்கெல்லாம் சேங்ஷன் பண்ணின்னு சொல்லிட்டு 8 பேருக்கு கொடுத்துட்டாங்க. சேங்ஷன் ஆர்டர் வாங்கியாச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் கடைக்கால் போட்டதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மொத்தம் 4 ஸ்டேஜில் கொடுப்பாங்களாம். அது ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக கொடுக்க சொல்ல உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் 3.5 லட்ச ரூபா வாங்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் மாவட்டத்தில் இல்லை உங்கள் கிராம பகுதியில் உள்ள சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கினீங்கன்னா பாருங்கள். கலந்துக்கினாலும் பரவாயில்ல, அந்த உங்கள் கிராமத்தில் இல்லை ஊராட்சி ஒன்றியத்தில் போயிட்டு எனக்கு கனவு இல்லம் திட்டத்தில் நானும் பயனடையணும்னு சொல்லிட்டு நீங்கள் விண்ணப்பிச்சிங்கனாக்கா அவங்க அப்ளை பண்ணி கூடிய சீக்கிரம் ஃபஸ்ட்டு பேட்ச்சு, செகண்ட் பேட்ச்சு இல்லை தேர்ட் பேட்ச்லேயோ உங்களுக்கான கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதான் ப்ரொசீஜர். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஆன்லைன்லேயும் போய் கலைஞர் கனவு இல்ல திட்டத்தில் விண்ணப்பிக்க முடியும். சிஎம் செல்லையும் நம்ம கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி நம்ம பண்ண முடியுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. எனக்கு சிஎம் செல்லில் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னு கேட்குறீங்கன்னா கமெண்ட்டில் கேளுங்க. அப்படி இல்லை ஆன்லைனில் எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக அதுக்கான வீடியோ மேக் பண்ணி தரேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.
என் நண்பரோட நியூ யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணது எங்களுக்கு ஒரு மோட்டிவேட் ஆகும். Thank you.
Hi friends, அனைவருக்கும் வணக்கம். ஸ்டேட் ஹைவேல வந்து பார்த்தீங்கன்னாக்கா 300 அடி ஃப்ரண்டேஜ் உள்ள ஒரு மாந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6.5 ஏக்கருக்கு மாந்தோப்பு, தென்னை மரம் சுற்றி காம்பவுண்ட் வால் மாதிரி தென்னை மரம் வச்சுருக்காங்க. ஸ்டேட் ஹைவேலேருந்து நீங்கள் ஸ்டேட் ஹைவே சொல்கிற அந்த ஹைவேலேருந்து நீங்கள் இறங்குனாக்கா உங்கள் பிளேஸில் தான் நீங்கள் இறங்குற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் நண்பர் வந்து கார் வச்சுட்டு இந்த கார் செலவு பண்ணிவிட்டு நாங்கள் போய் இந்த வீடியோலாம் எடுக்கிறோம். நீங்கள் ஒன்றும் பணத்தில் ஒரே ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது